ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவாவும் அயலியும் பார்த்தோம்னா தீப்தியோட, அதாவது அவங்களோட லவ்வரை பார்க்கறதுக்காக அவங்க பணத்தோட போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா தீப்தியோட லவர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஓஹோ நீ இவளையும் அழைச்சிட்டு வந்திருக்கிறே, இப்போ நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஆட்களோட அவங்க அயலியும் தீப்தியும் கதையை முடிக்க போகும்போது அயலி வந்து தீப்திட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ கொஞ்சம் வெளியே இரு அப்படின்னு சொல்லும் போது, இல்லை அயலி இவங்ககிட்ட வந்து நீ மாட்டிக்கிடாத அப்படின்னு சொல்லும் போது நீ வெளியே போ அப்படிங்கிறாங்க. உடனே தீப்தியும் வெளியே போகிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க தினேஷை எல்லாத்தையும் போட்டு அடி அடின்னு அடித்து வெளுத்து வாங்குறாங்க. அடுத்தது வந்து போலீஸ்காரங்க வரவும் அவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ வந்து தீப்தி வந்து சொல்கிறாங்க, அயலி நீயும் சிவாவும் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து என்ன இவங்ககிட்ட இருந்து காப்பாற்றிருக்கவே முடியாது, இவன் என்னென்னமோ பண்ணியிருப்பான், எனக்கு பயமாக இருந்தது, ஆனால் நல்ல வேளையாக நீங்கள் ரெண்டு பேரும் தான் வந்து காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ அயலி சொல்கிறாங்க, என்ன தீப்தி நீ அழுதுகிட்டு இருக்கிற, இன்னும் இல்லாது நீ வந்து இந்த உலகத்தை பற்றி நீ புரிஞ்சுக்கிடணும், யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லிக்கிட்டு நீ புரிஞ்சுக்கிடணும், இன்னும் இல்லாது இந்த மாதிரிலாம் நீ தப்பாலாம் நீ மாட்டிக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது, இல்லை அயலி அப்படி நான் மாட்டிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அயலியை கெட்டி பிடிச்சிக்கிட்டு அவங்க வந்து அழ ஆரம்பிச்சிடவும் அப்போ அயலி வந்து அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. சரி வாங்க நம்ம போகலாம், கல்யாணத்துக்கு வர டைம் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து அவங்க எடுத்துக்கிட்டு நேராக பணத்தை வந்து எப்படி, அதாவது அவங்க அப்பா கிட்ட இருந்து தான் அவங்க எடுத்தாங்க. கல்யாணத்துக்காக வரதட்சணை கொடுக்குற பணத்தை, அந்த பணத்தை கொண்டு அவங்க அந்த இடத்துல கொண்டு வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து கல்யாணத்துக்காக எல்லாமே வந்து ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. பொண்ணு மாப்பிள்ளை எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டு இருக்கவும் அப்போ வந்து சிவாவும் அயலியும் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த ப்ரூஸ்லி என்ன ஆனான்னு தெரியல, அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரூஸ்லியிலேருந்து நம்ம பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து யார் எக்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, அந்த ப்ரூஸ்லியை வந்து எப்படி தப்பிச்சான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ வந்து அந்த அதிகாரி வந்து அயலிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அயலி, ப்ரூஸ்லியோட நம்பர் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்குது, அவன் யார் யாருக்கிட்டலாம் பேசினான்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்குது, ஒரு நம்பர்ல இருந்து அவன் ரொம்ப அதிகமாக பேசியிருக்கிறான், அந்த நம்பர் வந்து இப்போ எங்கே இருக்குதுன்னா நீ இருக்கிற அந்த மண்டபத்தில் தான் இருக்குது, அந்த மண்டபத்துல இருந்து தான் யாரோ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே அயலி அதிர்ச்சி அடைகிறாங்க. சரி சார் நீங்கள் அந்த நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ அந்த நம்பரை கொடுக்குறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து அயலி சிவா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இப்போ இந்த நம்பர் உள்ளவங்க இந்த மண்டபத்தில் தான் இருக்கிறாங்க, எப்படியாவது நம்ம அவங்கள கையங்களமாக பிடிச்சிடணும், அதுதான் வந்து எக்ஸ் ஆக்கும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சிவா சொல்கிறாங்க, சரி நீ ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க அதாவது கபிலனோட ஃபோன் வந்து பாவியோட கையில் தான் இருந்துட்டு இருக்குது. அப்போ பாவி வந்து அதை விளையாடிட்டு இருக்கவும் அப்போ அயலி வந்து அந்த ஃபோனுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து ரித்திகாவையும் அவங்க கபிலனையும் வந்து மணமேடைக்கு அழைச்சிட்டு வர சொல்லவும் அப்போ வந்து ரித்திகாவோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு ரித்திகா, இந்த தருணத்துக்காக தான் நம்ம காத்துட்டு இருந்தோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் கபிலன் உன் கழுத்தில் தாலி கட்டிடுவாரு, அதுக்கு பிறகு நம்ம நினச்சது எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிரும், பெரிய இடத்துல நீ வாக்கப்பட போற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ ரித்திகா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, எப்படியோ என்னென்னமோ பிரச்சனை வந்தது, எல்லா பிரச்சனையும் சமாளிச்சு இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன் கழுத்துல தாலி ஏற போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ரித்திகா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அடுத்த பார்த்தோம்னா செல்லமா நினைக்கிறாங்க, நம்ம பொண்ணுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு பெரிய இடத்துல ஒரு சம்மந்தம் கிடச்சிருச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நினச்சிட்டு இருக்கவும், அடுத்தா பார்த்தோம்னா பத்மா வந்து அயலியை பார்க்குறாங்க. அப்போ அயலி வந்து அங்கே இங்குமா அவங்க நடந்துட்டு இருக்கவும் அப்போ வந்து பத்மா நினைக்கிறாங்க, எப்படியோ சிவாவுக்கும் அயலிக்கும் சீக்கிரத்திலே கல்யாணம் நடந்துச்சுன்னா அதாவது என் பேத்தியை வந்து புரிஞ்சுக்கிட்டவன் சிவா மட்டும்தான், அவன் ரெண்டு பேரும் கல்யாணம் நடந்துச்சுன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஆனால் அந்த அயலி தான் எதுவுமே வந்து அதாவது அவளை புரிஞ்சிக்கவே முடியல. சிவாவை லவ் பண்ணுவான்னு பார்த்தாக்கி சிவாவை லவ் பண்ற மாதிரிக்கே அவ தெரியல. ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினைக்கிறாங்க. கூடிய சீக்கிரத்திலேயே என் பேத்திக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும், அதாவது சிவா மாதிரிக்கு புரிஞ்சுக்கிட்டவனே அவள் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு பத்மா பாட்டி நினச்சிக்கிட்டு அவங்க அயலியோட அப்பா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு, ரித்தியாவுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் கல்யாணம் நடந்துற போகுது, அதே மாதிரிக்கு நம்ம அயலிக்கு சீக்கிரமே கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லும் போது உடனே அயலியோட அப்பாவும் சொல்றாங்க, ஆமாம்மா நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், அயலிக்கு நம்ம சீக்கிரமா ஒரு நல்ல வரனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படிங்கும்போது எதுக்கு நல்ல வரனை பார்க்கணும், அதுதான் சிவா இருக்கிறாம்ல, அவனே கல்யாணம் பண்ணிக்கிட்டா ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா அயலியை புரிஞ்சுக்கிட்டவன் சிவா தான், அவளை புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தன் வந்து அவளுக்கு நல்ல மாதிரிக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்க முடியும். அவள் இங்கேருந்து தான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டா, போகிற இடத்துலயாவது அவள் சந்தோஷமா இருக்கணும்னா சிவாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவள் சந்தோஷமா இருப்பா அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து இந்திராணியை தான் காட்டுறாங்க. இந்திராணி வந்து கபிலன் வந்து அழைச்சிட்டு வராங்க. அப்போ வந்து தேவநாயகிக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லாமல் தான் இருக்குது. என்ன இருந்தாலும் சரிதான், ரித்திகா வந்து தனக்கு மருமகளாக வரக்கூடாது, எப்படியாவது இங்கே நடக்கிற பிரச்சனையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் என்னென்னமோ பண்ணுனாங்க. ஆனால் கடைசியில் அது எல்லாமே வந்து தவிடுபடி ஆகி போச்சுது. இப்போ கொஞ்ச நேரத்தில் கபிலன் வந்து ரித்திகா கழுத்தில் தாலி கட்டிடுவான்னு சொல்லிட்டு தேவநாயகி வந்து எரிச்சலாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்திராணி வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க. அவங்க கபிலனை அழைச்சிட்டு மணமேடைக்கு அழைச்சிட்டு வரவும் ரித்திகாவையும் வந்து மணமேடைக்கு அழைச்சிட்டு வராங்க. ரெண்டு வரையும் உட்கார வைக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா பாவையை தான் காட்டுறாங்க. பாவை வந்து ஃபோனை வச்சு அவங்க விளையாடிட்டு இருக்கவும் அப்போ அயலி வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணும்போது பாவை வந்து ஃபோனை கட் பண்ணி விட்டுட்டே இருக்கிறாங்க. அப்போ சிவா வந்து கேட்குறாங்க, என்னாச்சு அயலி அப்படிங்கும்போது ஃபோன் பண்ணால் ஃபோனை கட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சரி வா நம்ம மேலே நின்று பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க மேலே வந்து அதாவது மாடி மாரிக்கு இருக்குது, அதில் நின்றுட்டு அவங்க கீழே பார்க்குறாங்க. அப்போ நிறைய பேர் வந்து மொபைலை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இதில் யாருன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சிவா வந்து அயலி கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அயலியும் சொல்கிறாங்க, ஆமாம் இதில் நம்மகிட்ட வந்து நம்ம ஃபோன் வந்து அதாவது பண்ணுறது யாருன்னு தெரியலையே, எல்லாருமே கையில் மொபைலை வச்சுட்டு இருக்கிறாங்க, யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே திரும்ப திரும்ப அவங்க ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. பாவை வந்து விளையாடிட்டு இருக்காங்க போலுக்கு, அதனால வந்து மொபைலில் வந்து அவங்க கட் பண்ணி விட்டுட்டே இருக்கவும் ஒரு நேரத்தில் சரி நம்ம வந்து யாருன்னு தெரியல நம்ம கொண்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு பாவை பார்த்தோம்னா அவங்க மொபைலை கொண்டு கபிலன்ட்டு கொடுக்கறதுக்காக வராங்க. உடனே கபிலனும் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஃபோன் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு கபிலன்ட்டு வந்து அவங்க சொல்லுதாங்க. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா அயலி வந்து எல்லாரையும் வந்து செக் பண்ணிட்டே இருக்கிறாங்க.
அப்போ வந்து அயலி வந்து ஃபோன் பண்ணவும் கரெக்டாக கபிலன் வந்து ஃபோனை எடுத்துருந்தாங்க. கபிலன் ஃபோனை எடுத்ததுமே அவங்க குரலை வச்சு அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. இது கபிலனோட குரல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சிருவோம். இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத சிவாவும் அயலியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அந்த நம்பர் வந்து ப்ரூஸ்லிக்கு தானே தெரியும்னு சொல்லிட்டு அவங்க எடுத்ததுமே ப்ரூஸ்லி சொல்லுடா அப்படின்றதாங்க. இதை கெட்டதுமே வந்து அயலி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா அவங்க நம்பரை சரியாக கவனிக்காமையே அவங்க வந்து அந்த பேரை வந்து அவங்க உச்சரிச்சுட்டாங்க. ஏன்னா இந்த நம்பர்ல இருந்து ப்ரூஸ்லி மட்டும்தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே சொல்லு ப்ரூஸ்லி அப்படின்னு சொன்னதுமே அயலி வந்து ஃபோனை கட் பண்ணியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அயலி வந்து சொல்கிறாங்க, ஐயோ கபிலனா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தோம். அதாவது கபிலன் வந்து தப்பு பண்ணுனாலும் தெரியும், ஆனால் எக்ஸா இருக்காதுன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்த எக்ஸே அந்த கபிலன் தான் அப்படின்னு சொன்னதுமே இதை கேட்டதுமே வந்து சிவா அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ என்ன அயலி நம்ம பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது எப்படியா இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிக்கிட்டு அயலி ஓடோடி வராங்க. ஆனால் அங்கே பார்த்தோம்னா கபிலன் வந்து ரித்யா கழுத்தில் அவங்க தாலியை கட்டி இருந்தாங்க. இதை பார்த்ததுமே அயலி அப்படியே அதிர்ச்சியோடு இருந்துருந்தாங்க. சிவாவுக்கு என்ன பண்ணுதுங்கன்னே தெரியல. அப்போ சிவா வந்து சொல்கிறாங்க, அயலி இப்போ என்ன பண்ணுறதுக்கு, அதாவது கபிலன் வந்து ரித்யா கழுத்தில் தாலி கட்டிட்டான், இப்போ வந்து கபிலன் யாருங்கிற உண்மையை நீ சொல்ல போறியான்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அயலி வந்து சொல்கிறாங்க, இல்லை நான் இப்போதைக்கு நான் சொல்ல முடியாத ஒரு நிலைமையில ஏற்பட்டுருச்சுது. இப்போ நான் கபிலனை பற்றி சொன்னால் கூட யாருமே நம்ப மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து அமாண்டமாக பழி சுமத்துறேன்னு சொல்லிட்டு நடப்பாங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கு, இதில் என் தங்கச்சியோட வாழ்க்கையை அடங்கி இருக்குது அப்படின்னு வந்து அயலி வந்து கண்கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சிவா வந்து சொல்கிறாங்க, அயலி இப்போ நம்ம எதுவுமே பேச வேண்டாம், நீ கொஞ்சம் அமைதியா இரு, நம்ம வந்து அதாவது இதெல்லாம் முடியட்டும் அப்படின்னு சொல்லவும் அப்போ அயலி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. எப்படியாவது வர்மாவை பிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அந்த எக்ஸை தேடி நம்ம அலைஞ்சோம். ஆனால் கடைசியில் அந்த எக்ஸ் வந்து கபிலனா இருப்பான்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. அதை விட இது என்னன்னு பார்த்தோம்னா கபிலன் வந்து என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி அவன் எங்கள் வீட்டுக்கே வந்து மாப்பிள்ளையே வந்துருவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அயலி ரொம்பவே வந்து அதாவது பதட்டமாகவும் குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. சிவாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அடுத்து பார்த்தோம்னா ரித்திகா வந்து ரொம்பவே சந்தோஷத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. நமக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு, இவ்வளோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷமா இருக்கவும் ஜாமுனா செல்லம்மான்னு எல்லாருமே ஹாப்பியா இருக்கிறாங்க. அப்போ இந்திராணி பார்த்தோம்னா சிவாவையும் அயலியும் கூப்பிடுறாங்க. எங்க இருக்கிறீங்க, வாங்க பக்கத்துல ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லவும் உடனே ரெண்டு பேருமே போறாங்க. அப்போ அயலி வந்து கபிலனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா கடைசியில வந்து என் தங்கச்சி கழுத்துல நீ தாலி கட்டி எங்க வீட்டுக்கே மாப்பிள்ளையா வருவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா நான் உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படிங்கிறாங்க. அயலி என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.